ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஹாலிடேஸ், ஸ்கூலில் ஹாலிடேஸ் லீவெல்லாம் விட்டுட்டாங்க. அதனால் குழந்தைங்களாம் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. இப்போ தான் எல்லாம் ஆஃப் இயர்லி எக்ஸாம் எழுதி பிள்ளைங்கள்லாம் களைச்சி போயிட்டாங்க. அதனால் வந்து ten nine days nine days வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோரில் இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி ஒன்றாந்தேதி நியூ இயர் வரையும் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. இப்போ வந்து எல்லாம் லீவ் விட்டாவே பிள்ளைங்க எல்லாத்துக்குமே ஜாலி தான். ஆனால் நமக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லைங்க, பிள்ளைங்களை பாது பாதுகாக்கிறது. ஏன்னா ஸ்கூலுக்கு போயிட்டா காலையில் போயிட்டா ஈவினிங் தான் வரும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளாது. இப்போ ஸ்கூலில் வீட்டிலே இருக்கிறதால பிள்ளைங்க ஏதாவது ஒன்று அடம் பண்ணிகிட்டே தான் இருக்கும். அப்படிங்கும் போது நம்ம வந்து பத்திரமா சேஃபாக தான் பார்த்துக்கணும், சரிங்களா? டீச்சர்ஸ்க்கு வந்து லீவுன்னு சொல்ல முடியாது. அவங்க ஆஃப் இயர் எக்ஸாம் பேப்பர் எல்லாம் திருத்திட்டு இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு லீவுனே சொல்ல முடியாது, சரிங்களா? இப்போ வந்து என்ன பண் இப்போ வந்து பிள்ளைங்க வந்து இப்போ லீவ் விட்டாச்சு. ஆனாலும் இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க குழந்தைங்கள பார்த்துப்பாங்க. வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் லீவுங்கும் போது அவங்க வேற யார்கிட்டயும் ஒப்படைச்சிட்டு அப்படி தான் போக பார்ப்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து வீட்டுக்கு எல்லாம் இந்த தாத்தா பாட்டி வீட்டுக்கு அந்த மாதிரி எல்லாம் ஊருக்கு போக பிள்ளைங்கெல்லாம் ஆரம்பிக்கும். இப்போ அதுக்கு தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து மழை நல்லா பெஞ்சிருக்கு, சரிங்களா? ஏரி குளம் குட்டை எல்லாம் நிறைஞ்சு போய் தண்ணி நிறைய அதிகமாக போயிட்டுருக்கு. அப்படிங்கும் போது குழந்தைங்கள வந்து நீங்கள் சேஃபாக பார்த்துக்கணும். இந்த நேரத்தில் தான் பிள்ளைங்க வந்து ஆற்றுக்கு குளிக்க போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைங்களோட சேர்ந்து போயிட்டு ஏதாவது பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ இந்த டைமில் தான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், ஏரியில் குழந்தைங்க விழுந்தது, போனது, இறந்தது எல்லாமே நம்ம இந்த மாரி டைமில் தான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதனால வந்து என்ன சொல்ல வரேன்னா, குழந்தைங்கள வந்து நீங்கள் ஊருக்கு அனுப்புறது பிரச்சனை கிடையாது. அவங்க சேஃபாக பத்திரமா பார்த்துக்க சொல்லுங்கள். வெளியில் எங்கேயும் அனுப்பாதீங்க. இந்த அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், இந்த குளிக்க போகிறேன், இந்த ஏரிக்கெல்லாம் குளிக்க போகிறேன், இந்த மாதிரி இதுக்கு நீங்கள் அனுப்பவே அனுப்பாதீங்க, சரிங்களா? பத்திரமா குழந்தைங்கள சேஃபாக பார்த்துக்க சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊருக்கு அனுப்புனாலும் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க குழந்தைங்கள. இந்த லீவு முடிகிற வரையும் நம்ம பாதுகாப்பாக வச்சிருக்கணும் பிள்ளைங்களை வீட்டில். நம்ம சொன்னால் கேட்காதுங்க, ஆனால் சொல் நம்ம சொல்கிறபடி சொல்லி பிள்ளைங்களை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும். சரிங்க நண்பர்களே, சரிங்களா? எல்லோரும் வந்து இப்போ லீவு லீவுக்குள்ளே அந்த ஒரு நைன் டேஸ் இப்போ வந்து இருபத்தி மூணுலேருந்து ஜனவரி இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி ஒன்றாந்தேதி வரையுமே ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. அந்த ஒன்பது நாள் மட்டும் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும். வேலைக்கு போகிறவங்க தான் வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வே குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வேலைக்கு போகணுங்கும் போது இந்த மாதிரி ஒரு ஊருக்கு அனுப்புறதா ஜ இது நினைப்பாங்க. குழந்தைங்களும் வந்து ஜாலியாக இருக்கணும், இவ்வளோ நாள் ஸ்கூல் போகணும், ஜாலியாக இருக்கணுமேட்டு பாட்டி வீட்டுக்கு இந்த மாதிரி போவாங்க. நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும், சரிங்களா? அவங்க பாட்டி தாத்தாட்டெலாம் சொல்லி நீங்கள் பத்திரமா பார்த்துக்க சொல்லுங்கள், ஓகேங்களா?
இன்னொரு விஷயம்னா எல்லாரும் வந்து இந்த டைம் வந்து எல்லோரும் வந்து ஒரு ஒன்பது நாள் லீவ் வரதால ஜாலியாக வந்து நிறைய பேர் வெளியூருக்கெல்லாம் போவீங்க. ஜாலியாக வந்து என் வெளியூர்லாம் போயிட்டு ஜாலியாக சுற்றிட்டு வருவீங்க. சரிங்க, நல்லா லீவெல்லாம் என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. சேஃபாக இருங்க, சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்கள பத்திரமா பார்த்துங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்ப ஜாலியாக இருக்கிறான். ஒன்பது நாள் லீவ் விட்டாங்கன்னு செம்ம ஜாலியாக குதிச்சிட்டு இருக்காரு. ஆனால் நான் எந்த ஊருக்கும் அனுப்ப போகிறதில்ல, நான் என் கூடயே தான் வச்சுக்க போகிறேன். எனக்கு பயம், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பசங்களாம் அங்கே கூட்டிகிட்டு போவானுங்க, அங்கேயும் கூட்டிகிட்டு போவானுங்க. அதனால் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்க முடியாது. அதனால நான் இங்கேயே வச்சுக்கிறேன். யார் சொந்த எங்கள் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் யார் வீட்டுக்கும் நான் அனுப்ப கிடையாது. என் கூடயே தான் நான் வச்சுக்க போகிறேன். அவன் நினச்சிட்டு இருக்கான் லீவுக்கு நான் விடுவேன்ட்டு, ஆனால் நான் விட மாட்டேன். நான் என் கூடயே தான் வச்சுருப்பேன் என் பையனை. நீங்களும் உங்கள் குழந்தைங்கள சேஃபாக பார்த்துங்க, சேஃபாக வச்சுங்க இந்த லீவு முடிகிற வரையும். சரிங்களா? அப்புறம் வந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை வருது. எல்லோரும் வந்து கிறிஸ்துமஸ்ங்கிறது எல்லோருமே கொண்டாடுவாங்க. அனைவருமே கொண்டாடுங்க, சிறப்பாக கொண்டாடுங்க. தம்பி ஸ்கூலு கிறிஸ்டியன் ஸ்கூலு அவங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். அவங்க என்றைக்கே கொண்டாடிடுவாங்க. ஏன்னா நான் கிறிஸ்துமஸ் இருபது டுவெண்ட்டி ஃபைவ் வரதால அன்னைக்கு ஸ்கூல் லீவ் இல்லை, அதனால் வந்து இன்றைக்கே கொண்டாடிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு போனான் தம்பி. கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ்ங்கிறது எல்லாமே கொண்டாடலாம், பிரச்சனை கிடையாது. எல்லாமே நம்ம சிறப்பாகவே கொண்டாடலாம். சூப்பரான ஃபங்க்ஷன் தான். சரிங்களா? அவங்களுக்கு ஒரு நல்ல, நமக்கு வந்து பொங்கல் தீபாவளி ஃபங்க்ஷன் மாதிரி அவங்களுக்கு வந்து கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன் சூப்பராக சிறப்பாக கொண்டாடுங்க. கிறிஸ்துமஸ் கொண்டாடுற அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் புது வருட புது வருட பிறப்பு வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே, இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் ஷேர் பண்ணாதான் இன்னொருத்தவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே நண்பர்களே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, பாய் பாய் பாய்.